குருதி கொடை கொடுக்கும் தமிழர் படை என்ற கோட்பாட்டை ஏற்று 12 லட்சத்திற்கு மேலான யூனிட் ரத்தத்தை கொடுத்திருக்கிற ஒரு அரசியல் இயக்கம் நாம் தமிழர் இயக்கம்தான். ஏன் குருதி கொடையை கொள்கையாக கொண்டோம்? எங்கள் இனத்தின் விடுதலைக்காக நாங்கள் ரத்தம் சிந்தி போராடினோம் என்பதை உலகத்தாருக்கு உணர்த்துவதற்காக, சாதி மத வேறுபாடுகளற்ற ஒரு சமதர்ம சமூகத்தை உருவாக்க பாடுபடுகிற பிள்ளைகள் என்ற நோக்கில் சாதிக்கு இரத்த வெறி உண்டு, ஆனால் ரத்தத்திற்கு சாதி வெறி இல்லை என்பதை உணர்த்துவதற்காக பலாயிரக்கணக்கான என் தம்பி தங்கைகள் எந்நேரம் அழைத்தாலும் ஓடி சென்று குருதி கொடுத்து உதவி இருக்கிறார்கள். எங்கள் இஸ்லாமிய பிள்ளைகளின் ரத்தம் இந்துக்களின் உடலிலே, இந்துக்களின் ரத்தம் கிறித்தவர் உடலிலே, படையாச்சி ரத்தம் பறையர் உடலிலே, பறையர் ரத்தம் படையாச்சியின் உடலிலே, தேவர் ரத்தம் தேவேந்திரர் உடலிலே, தேவேந்திர ரத்தம் தேவர் உடலிலே. நாங்கள் ஒரே ரத்த சொந்தங்கள், ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள் என்பதை உணர்த்துவதற்கு நாங்கள் இரத்தத்தின் ரத்தமான இன சொந்தங்கள். இங்கே கூடியிருக்கிற நாங்கள் எல்லாம் இரத்த உறவு மட்டுமல்ல, லட்சிய உறவு கொண்டவர்கள். குடும்ப உறவு மட்டுமல்ல, கொள்கை உறவு கொண்டவர்கள். எண்ணற்ற பனைமரக் கன்றுகளை நட்டு வளர்த்து வருகிற பிள்ளைகள். பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி கனவு, பல கோடி பனை திட்டம், பத்தாண்டு பசுமை திட்டம் என்பது எங்கள் கனவு. அதில் எண்ணற்ற மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து வருகிறோம். இந்த நிலத்திலே என்னுயிர் இளவல் காசிராமன் அவர்கள் திருவெண்காடு மண்ணிலே நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு தண்ணீர் விற்பனைக்கு இல்லை, உலக உயிர்களின் உயிர் தேவை வியாபார பொருள் இல்லை என்பது எங்கள் கொள்கை முடிவு. அதற்கேற்ப தூய குடிநீரை உருவாக்கி எண்ணற்ற கிராமங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பவன் என் தம்பி காசிராமன் அவர்கள். தூய்மை பொறியாளர்களுக்கு, அதாவது துப்புரவு பணியாளர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கிற கொடையாளர்கள் என் பிள்ளைகள். இங்கே வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு, நோய்க்கு பூட்டு போடு என்ற கோட்பாட்டை ஏற்று என் தம்பி காசிராமன் அவர்கள் நாட்டு மாட்டு வளர்ப்பிலே ஆர்வம் காட்டி நாட்டு மாட்டு காளைகளை வளர்த்து அதன் இனப்பெருக்கத்திற்கு உதவி கொண்டு வருகிறான். அழிந்து கொண்டிருக்கிற நம்முடைய பாரம்பரிய நாட்டு மாட்டு வகையை அழிய விடாமல் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கம். இங்கே பசியோடு இருக்கிற மக்களுக்கு 92,000 கிலோ அரிசியை கொடுத்து உதவியவர்கள் என் உயிர் தம்பி தங்கைகள் என்பதை தமிழ் சமூக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைகள் ஆற்றுகிற பணியை சொல்லி முடிக்க முடியாது. அது நீண்ட நெடிய ஒரு பதிவு. மக்கள் படுகிற துயர், மீத்தேன் போராட்டமா முதலில் நாம் தமிழர் பிள்ளைகள், காவிரி நதிநீர் உரிமையா நாம் தமிழரும் நானும், மீனவர் பிரச்சனையா முதலில் நாம் தமிழர் பிள்ளைகளும் நானும் என் உறவுகளும் தான். எல்லா சிக்கலுக்கும் முதலில் முகம் கொடுப்பவன் எவனோ அவன்தான் என் மண்ணில் முதல்வன், அவன்தான் இந்த நாட்டின் பிரதமர். என் மக்களுக்கான பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்று துடிப்பவன் எவனோ அவனே உண்மையான இந்த நாட்டின் தலைவன். அப்படி இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தவர்கள் இன்னும் பெருமையோடு பேசிக் கொள்கிறார்கள், நாங்கள் தான் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தோம் என்று. என் தம்பி காசிராமன் செய்தி அனுப்பியிருக்கிறான், பழைய பாளையத்திலே ஒரு எரிமலை போல பற்றி எரிகிறது மீத்தேன் எடுக்கிற இடத்திலிருந்து நெருப்பு என்று. என் நிலம் நஞ்சாகி, என் மூச்சு காற்று விஷமாகி, என் நீர் நஞ்சானால் நான் எப்படி வாழ்வது? இதை சிந்திக்காத தலைவர்களிடத்திலே நாம் எதற்காக அதிகாரத்தை கொடுக்க வேண்டும்? மீத்தேன் எடுப்பதற்கு என்ன செய்வாய் சீமான்? ONGC என்கிற ஒரு நிறுவனம் நாங்கள் அதிகாரத்தில் வந்து உட்காரும் போது அதுவே இடத்தை காலி பண்ணி கொண்டு போய் செல்லும். அதுவே இடத்தை காலி பண்ணி. எரிகாற்றுக்கு என்ன செய்வாய்? ஆடு மாட்டு கழிவிலும் மக்கிய இலைதலை கழிவிலும் குப்பை கிடங்கை உருவாக்கி அதில் சேமித்து எவ்வளவு தேவையோ அவ்வளவு பயோகேஸ் தயாரித்துக் கொள்ள முடியும் என்கிற சூழல் இருக்கும்போது என் நிலத்தை கெடுக்கிற, மக்களின் நலத்தை கெடுக்கிற அந்த நச்சு திட்டங்களை அகற்றிவிட்டு இயற்கைக்கு எந்த கேடும் வராத அந்த இயற்கை எரிகாற்று முறைக்கு நாங்கள் திரும்புவோம். எல்லாவற்றுக்கும் மாற்று திட்டம் எங்களிடத்திலே உண்டு. இங்கே என் தங்கை வரும்போது சொல்லிக் கொண்டு வந்தால் பருத்தி ஆலை, சர்க்கரை ஆலை எல்லாம் மூடப்பட்டு விட்டது என்று, பால் உற்பத்தி ஆலை எல்லாம் மூடப்பட்டு விட்டது என்று. இந்த ஆலைகள் எல்லாம் நிலத்திற்கு, நீருக்கு, காற்றுக்கு நஞ்சாகாது, கேடு விளைவிக்காது. ஆனால் இவர்கள் சொல்கிற சிப்காட் நச்சு கழிவுகளை வெளியிடும், தொழிற்சாலை கழிவுகளை வெளியிடும், பீங்கான் தயாரிப்பது, பிளாஸ்டிக் தயாரிப்பது, பாலித்தீன் தயாரிப்பது போன்ற தொழிற்சாலைகளை நிறுவி நம் நிலத்தை, நம் வாழ்விடத்தை நஞ்சாக்கி நாசமாக்கி விட்டு போய்வார்கள். மனிதர்களே வாழ முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளிவிட்டு போய்விடுவார்கள். அண்ணன் சொல்கிறேன் என்று வேண்டாம், நீங்கள் ஒரு ஆய்வு எடுத்து பாருங்கள். 100 பேர் மரணம், குறைஞ்சது 90 பேர் புற்றுநோயால் மரணம். முன்பெல்லாம் நாம் சிறுபிள்ளையாக இருக்கிற போது எப்பவாவது யாருக்காவது சொல்வார்கள் அவருக்கு புற்றுநோய் வந்துவிட்டது என்று. அவர் அதிகமாக புகையிலை பிடிப்பவர் அல்லது சுருட்டு பிடிப்பவர், பீடி பிடிப்பவர், சிகரெட்டு பிடிப்பவராக இருப்பார், அல்லது பான்பராக் போடுவராக இருப்பார். எனக்கு தெரிந்தே என்னுடைய தம்பி ராசு மதுரவன் தெரியும், என்னுடன் பிறந்தவன், மாயாண்டி குடும்பத்தார் படத்தை இயக்கியவன். பான்பராக்கு பழக்கத்தாலேயே அவனுக்கு அந்த தொற்று வந்துட்டது. இப்போ என்னுடைய மைத்தன் செல்லப்பா கலை இயக்குனர் உதவியாக இருந்தான். பான்பராக்காலே புற்று. மரணத்தை தெரிந்தே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாமா புற்று வந்துருச்சு மாமா, ஒரு வருஷம் சொல்லியிருக்காங்க மாமா, அப்போ என்ன மாமா அப்படின்னு அவனுக்காண்டிய மருத்துவ உதவியைத்தான் நாங்கள் செய்ய முடியுமே ஒழிய ஒன்றும் செய்ய முடியாது. இது தெரிந்தே இந்த சமூகத்தில் நடக்கிறது. இதை ஒழிக்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் துடிக்கிறோம். நாங்கள் அதிகாரமற்ற எளிய மக்கள். எங்களால் உங்கள் கண்ணீரை துடைக்க முடியும், உங்களோடு சேர்ந்து கட்டிப்பிடித்து ஆறுதலாக அழ முடியும். ஆனால் எதையும் தீர்க்கிற உயரத்தில் நாங்கள் இல்லை, கேட்கிற உயரத்தில் இருக்கிறோம். உங்கள் பிரச்சனை கேட்கிற இடத்தில் இருக்கிற எங்களை தீர்க்கிற உயரத்திற்கு உயர்த்தும். அதுதான் எல்லா துன்ப துயரத்திற்கும் தீர்வு. எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்துதான், சாதனை. சாதனை என்பது நம் வெற்றியில் இருக்கிறது. இவர்கள் வெல்வார்களா, இவர்கள் வெல்லவார்களா? இந்திய நாடாளுமன்றத்தில் போய் யார் பிரதமராவது? இவர்கள் இரு பிரதமராகி, காங்கிரசும் பாரதிய ஜனதா பிரதமராகி உங்களுக்கு என்ன ஆனது? என்ன ஆனது? திமுக 32 39 இடம் வென்று போனது. யார் பிரதமர்? மோடி பிரதமர். என்ன செய்தார்கள்? ஒன்றுமில்லை. உங்கள் உரிமைக்காக, உங்கள் உரிமைக்காக ஒரு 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 முறை குரல் எழுப்பி பேசியது உண்டா? நாங்கள் இத்தனை சொல்கிறோமே, மீத்தேன் ஈத்தேன் ஏன் இயற்கை எரிவாயுவை நம்ம எடுக்க முடியாது? மூடுவோம், ONGC எடுத்துட்டு போக சொல்லிட்டு ஆடு மாட்டு கழிவு, ஆடு மாடு வளர்ப்போம், வளர்ப்போம், மாடு வளர்ப்போம், ஆடு வளர்ப்போம், மாட்டு சாணம், ஆட்டு புழுக்கை, மக்கிய இளதலை கழிவுகள், குப்பை மேடு, அதிலிருந்து எவ்வளவு வேணாலும் பயோகேஸ் தயாரிக்கலாம். நெய்வேலி பழுப்புக்கு நிலக்கரி மூடுவோம், மாற்று மாற்று. அந்த இடத்தில் இனிமேல் மீள் குடியேற்றம் செய்ய முடியாது. என்ன செய்யலாம்? முழுக்க சூரிய ஒளியில் மின்தகடு, காற்றாலை மின்சாரத்தை போடுவோம், எடுப்போம், எவ்வளவு வேணாலும் எடுப்போம். காற்றுக்கு கேடில்லை, நீருக்கு கேடில்லை, நிலத்துக்கு கேடில்லை, இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. என் பூமி தாய்க்கு, என் இயற்கை அன்னைக்கு எந்த நோயும் வராது. தாய்க்கு நோய் வந்தால் சேய்க்கு வரும்.
என் பூமி தாய்க்கு வந்தால் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் வரும், எல்லா உயிர்களுக்கும் வரும். என் அன்பு தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த தமிழ் சமூக பெருமக்களே, மீண்டும் மீண்டும் நாங்கள் பதிவு செய்கிறோம். நானும் என் தங்கை காளியம்மாவும் கையேந்தி நிற்பது உங்கள் வாக்கை கேட்டு அல்ல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு. இந்த கூட்டம் ஓட்டுக்காக நிற்கிற கூட்டம் அல்ல, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க நாட்டுக்காக நிற்கிற கூட்டம். எங்களுக்கு தன்னலம் என்று உண்டு, அது என் இனத்தின் நலம்தான், அதுதான் எங்கள் தன்னலம். உரிமையை இழப்பதென்பது உயிரை இழப்பதற்கு ஒப்பானது. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இதுதான் நம்ம முன்னவர்கள் நமக்கு கற்பித்த கோட்பாடு, அவர்கள் முன்வைத்து போராடிய கோட்பாடு, தத்துவம் இதுதான். உயிரை இழக்கலாம், ஆனால் உரிமையை இழக்கக்கூடாது. சீமான் தன் உயிரை இழப்பதென்பது தனிப்பட்ட ஒருவரின் இழப்பு, என் குடும்பத்திற்கான இழப்பு, அவ்வளவுதான். ஆனால் என் உரிமையை இழப்பதென்பது நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழ் தேசியத்திற்கான இழப்பு. காவிரியில் நதிநீர் உரிமையை இழப்பதென்பது தஞ்சை காவிரி படுகையில் வாழ்கிற வேளாண்குடி மக்களுக்கான இழப்பு அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களின் உரிமை இழப்பு. பாதி மாவட்டங்கள் காவிரி கூட்டு குடிநீரை நம்பித்தான் இருக்கிறது. நான் பிறந்த சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் சேர்த்துத்தான். அந்த உரிமையை இழக்க வைத்தது யார்? 450 டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இப்ப 150 டிஎம்சிக்கு மன்றாட வேண்டியிருக்கிறது. காரணம் என்ன? இந்த கட்சி ஆட்சிகள் தான். தண்ணியை தர மறுப்பது யார்? காங்கிரஸ். தண்ணியை கேட்டு தண்ணியை கொடுக்க மறுப்பது யார்? பாரதிய ஜனதா. மேகதாதுவில் அணை கட்டியவே தீர்வேன் காங்கிரஸ், கட்டியே தீர வேண்டும் பாரதிய ஜனதா. என் உரிமையை பறித்துக் கொள்பவனுக்கு, என் உரிமையை தர மறுப்பவனுக்கு எதற்கு என் ஓட்டு என்கிற கேட்கிற நாள் இதுதான். அதை கவனமா வச்சுக்க. உன் உரிமைக்கு எதிராக இருப்பவனுக்கு, உன் உணர்வுக்கு எதிராக இருப்பவனுக்கு, உன் உயிருக்கு எதிராக இருப்பவனுக்கு நீ வாக்களித்தாய் என்றால் நீ மான தமிழ் மகனாய் என்பதை நீ சிந்தித்து பார்த்துக்கணும். காவிரி நதிநீர் உரிமை பறிபோனது, கச்சத்தீவு உரிமை பறிபோனது. எடுத்து கொடுத்தது யார்? இதே காங்கிரஸ். அந்த உரிமையை பறிகொடுத்தது யார்? காங்கிரஸ். பறிகொடுக்கும் போது பதவியில் இருந்தது யார்? திமுக. ரெண்டும் என்ன? கூட்டு. வேண்டியது என்ன? உன் ஓட்டு. நீ அதை போட்டு மானம்ங்கிறது தமிழனுக்கு இப்ப வார்த்தையில தான் இருக்கு, வாழ்க்கையில இல்லை. முன்பு மானத்துக்காக உயிரை விட்டான். மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம் இது. ஆனால் இன்னைக்கு உரிமை பறிபோவது என்பது கூட தெரியாமல், அதை பறித்தவன் யார் என்பதும் தெரியாமல் அவனுக்கே வலிமையை கொடுத்து கொண்டிருப்பது. ஆடு அறுக்கிறவனே நம்பும். அது மாதிரி நமக்கு எவன் துன்பதுயரத்தை தருகிறானோ, அநீதி இழைக்கிறானோ அவனுக்கே மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுப்பது என்பது மிகப்பெரிய கொடுமையாகிவிடும், ஏமாற்றாகிவிடும். முல்லை பெரியாற்றில் நதிநீரை பெற முடியவில்லை, பெற்று தர முடியவில்லை இவர்களால். இந்த திராவிட கட்சிகளின் நிலைப்பாடு என்ன? கூட்டு சேர்ந்து ஓட்டு கேட்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க தான் ஆள்றாங்க. முல்லை பெரியாற்றில் தண்ணீர் கேட்டால் என்ன நிலை? இல்லை, அடித்து விரட்டுவார்கள். காவிரியில் தண்ணி கேட்டால் கன்னடர்கள் அடித்து விரட்டுவார்கள். அடித்து விரட்டுகிற கட்சி ஆட்சிகள் தான் தமிழ்நாட்டுக்குள் வந்து இந்திய இறையாண்மை, தேச ஒற்றுமை, தேச பற்று பேசுவார்கள். ஏமாந்து விடாதே, வெற்று ஏமாற்று. அங்கே கம்யூனிஸ்ட் தர முடியாத தண்ணீர், காங்கிரஸ் தர முடியாத தண்ணீர், கர்நாடகாவில் தர முடியாத தண்ணீர் காங்கிரஸ் தர முடியாத பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள் வந்து இந்தியா, பாரத தேசம், நாட்டு பற்று எல்லாம் பேசுவார், எல்லாம் பேசுவார். ஒரு வார்த்தை பேச காவிரி நதிநீர் என்னன்னு பாரதிய ஜனதா காங்கிரஸ்.